சாப்பிட்டு நீங்கள் தான் கடைசியாக சொல்லணும் பிரியாணி எப்படி இருக்குண்டு.
சரி சரி.
கடுகு, உங்கள் இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
இப்போ வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாகிறது எண்ணெயில் வதக்கணும்.
இறுதியாக பிரியாணி வந்து ஓகே. டிலான், விவேக் எப்படி இருக்கு?
கொஞ்சம் இல்ல அற்புதமான சமையல்.
ப்ரோ உங்களுக்கு
ஏழை மூச்செடுக்க கூட வேற ரகம்.
ப்ரோ வணக்கம், நான் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ. உங்களுக்கு நீங்கள் இந்த சேனல் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸை சேர்ந்து வந்து இன்றைக்கி வந்து சமைக்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து விவேக் நூறில் தான் நிற்கிறேன். என்ன செய்ய போகிறோம்னா இன்றைக்கி வந்து ஒரு briyani making வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7 மணிக்கிட்ட ஆகுது. இப்போ பிரியாணி தேவையான எல்லா சாமான்லாம் நாங்கள் அதில் வெட்டி வச்சிட்டோம். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் என்னென்னு சொல்லி. இப்போ நாங்கள் அது வந்து உங்களுக்கு வெட்ட முதல்ல நான் காட்டியிருப்பேன். என்ன நடந்ததுன்னா நாங்கள் கடைக்கு போனாங்க. கடைக்கு நானும் விவேக்கும் போனாங்க பைக்கில். என்னத்துக்குன்னா அங்கே வந்து சிக்கன் பண்ணுறதுக்கு சிக்கன் பிரியாணியாக தான் செய்ய போகிறோம். அதில் வந்து கடைக்கு போனாங்க. கடைக்கு போய் விடுறதுக்கு இடையில இங்கே எல்லாத்தையும் வந்து வெட்டிட்டோம். அதால் வந்து நான் அந்த உங்களுக்கு வெட்டி வச்சதெல்லாம் நான் அப்படியே காட்டுறேன். நீங்கள் நினைக்கலாம் சமைக்கிற ஒரு 2-3 பேர் தான் வந்து சமைக்க போகிறோம் வந்து. அப்படி இல்லை, ஒரு 10க்கு மேலே நிறைய அண்ணா மேலே, அடுத்த விவேக், அடுத்த டிலான், எல்லாம் நிறைய பேர் அதில் வந்து எல்லாம் சமைச்சு அதில் எல்லாம் பாட்டு படித்து ஒரு பெரிய ஃபன்னே இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். மழை வந்தது. இப்போ வந்து நாங்கள் இரவு தான் செய்கிறோம். மழை வந்தது, அதால தான் இப்போ கொஞ்சம் லேட்டாக செய்கிறோம். வேலை தான் செய்ய இருந்தது. மழை வந்ததால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. நீங்கள் வீட்டை இப்போ பிரியாணி மேக்கிங் பண்ணுறதா இருந்தால் எங்கிட்டே பார்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு குக்கிங் வீடியோவாக உங்களுக்கு நான் மேக் பண்ணி போடுறேன். வீடியோ பார்த்துட்டு அப்படியே நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. மழை வேறு வந்துட்டு அதில் வந்து திரும்ப மழை வருமானு தெரியல. பாப்போம் மழை வர அவனை விட்டான் இல்லை. இங்கே விவேக் நிற்கிறார். இன்றைக்கி வந்து பிரியாணி வந்து மெயினாக செய்கிறது வந்து விவேக் அக்கா தான். அக்கா என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்படியே வாய்ஸ் ஓவரில் நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வீட்டில் நீங்களும் செய்கிறதா இருந்தால் அப்படியே செய்யுங்க, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க. அடுப்பு மூட்டி இருக்கும். அண்டான்னு தானே சொல்லுவீங்கன்னா சட்டி. இதில் தான் வந்து இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சாமான் எல்லாம் நாங்கள் ஏற்கனவே எல்லாம் வெட்டிட்டோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அடுத்தது கோழி. இது என்னடா என்னது? இஞ்சி பூண்டு. அடுத்து பிரியாணி தேவையான மசாலா தூள் எல்லாம் இதில் இருக்குது.
வச்சு காட்டுங்கோ. இதான்
இதானே பிரியாணி. ஐயோ சாரி. அடுத்து இதான் வந்து பிரியாணி மசாலா. இதைத்தான் ஃபர்ஸ்ட் ப்ரோ வந்து மாயிர்ன போடுறார். ஆ கடுகு உங்களுக்கு வேண்டிய அளவு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அடுத்த இஞ்சி பூண்டு.
அடுப்பு எரிக்கணும்.
அடுத்து இது ஓடுங்க.
அடுத்து என்ன? அடுத்து எங்கண்ண அடுப்புதி விவேக்.
இப்ப என்னன்னா இஞ்சி பூண்டு அப்படி ஒரு வாசம் ஒண்ணு வரும்.
இப்போதான் அந்த வாசம் வேற வலிக்கிறது இஞ்சி பூண்டு. என்ன
வாவ், இது என்னது?
அடுத்த வந்து ரம்ப போடுறோம். கருவேப்பமில்லை, அது உங்களுக்கு வேண்டிய அளவு.
கறிவேப்பிலை,
கருவேப்பிலை.
கருவேப்பிலை. கருவேப்பிலை,
மிளகாய், பச்சை மிளகாய்.
அடுத்து பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்,
ஆனால் கிட்டத்தான் நிக்கலாம் இருக்கு, கொஞ்சம் புகை வருது. இது என்னது?
பிரியாணி,
இது வந்து பிரியாணிக்கு தேவையான வாசனை திரவியங்கள் எல்லாம் அடங்கி இருக்கு. பிரியாணி இலை, அன்னாசி, அது என்னதுமே அன்னாசி பூ, கருவப்பட்டை அதெல்லாம் போட்டா வாசம் வரும்.
அன்னாசி பூ.
வந்து சின்னவங்க
இது வந்து நாங்க இப்ப பெருசா வெட்டல, ரெண்டு ரெண்டா இது பண்ணி போட்டிருக்கோம், போடுறோம். இப்ப வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாகிறது எண்ணெயில வதக்கணும். நானும் ஃபர்ஸ்டா தான் சமைச்சு பாக்குறேன்.
எப்படி நல்லா வருமோன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. பாப்போம்.
சக்சஸ் ஆகும்.
ஆனா அவங்களோட பேரை சொல்லுவோம்.
நீரோசன்.
நிரோஸ் அண்ணா இதுல நிற்கிறார். அடுத்த எங்க அண்ணா தான் இதுல வந்து சமைச்சு நிற்கிறார். விவேக் அக்காவுக்கும் வந்து பிரியாணி செய்யறது தான் ஃபர்ஸ்ட் டைமா.
நீங்க தான் பலியாடுகள்.
அதால நாங்க தான் மாட்டுப்பட்டுட்டோம். பாப்போம் என்ன மாதிரி வருதுண்டு.
ஆர்பிங்க நிறைய அநியாயம் நடந்திருக்கு அக்கோட சமையல்ல.
இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோல வந்திருப்பார் விவேக்.
அவர் போன் காய்ச்சி.
அடுத்தது வந்து இவரே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டிலான்.
ஓ, நான் தான் நீதான். இப்போ வந்து நாங்க என்ன போட்டீங்களா சமைச்சிட்டீங்களா பசு வயிற்று தின்னு சும்மா போய் ஐயோ
வந்து தக்காளி, பிரியாணி தேவையான எல்லா
நீல கலர் கத்திரிக்காய்
இதுவும் போட்டுட்டோம். அடுத்து வந்து பண்ண வந்து கிளறி கொண்டிக்கிறேன்.
கத்திரிக்காய்
கீழே வந்து ஆனால் அடிப்பிடிங்க கிளறணும் போல.
அது அடி பிடிக்கிறது இல்லையா?
அப்போ என்ன நடக்குது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதான் மிளகாய்.
அவளுக்கு போடா 50 கிராம். இது என்ன நாங்கள் 6 கிலோ அரிசிக்கு ஆக்குறோம். மசாலாத்தூள் கருகிறதால உங்களுக்கு நான் இன்கிரீடியன்ஸ் சொல்ல முடியல.
போடு போடு போடு.
50 கிராம்
அடுத்து
பிரியாணி மசாலா.
நீங்கள் போடக்கில கடிச்சிடும்.
ஓ நான் வரேங்க.
டக்கு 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 டக்கு.
ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறீங்களே.
கொஞ்சம் கொஞ்சம் சொனக்கம் சொனக்கம் வீடியோ சொனக்கம். அங்கே பாரு கருகுது. டக்கு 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 டக்குன்னு. அதுதான் கருகுன்ட்டு தான் இதாயிடும்.
தயிர்
தயிர் தயிர் தயிர் தயிர் தயிர் தயிர் எத்தனை கிராம்?
அடுத்ததாக தயிர்.
தயிர் வந்து எவ்வளோ இது?
இதுல வந்து
அரை லிட்டரா?
1 கிலோ.
1 லிட்டரா?
ஒரு கிலோ
பிரியாணிக்கு முக்கியமான ஐட்டமே தயிர் தான்.
அடுத்த வரையில் வந்து அடுத்த மெயின் பிரச்சனை என்ன, இதை அடி பிடிக்க முடியும்னா கிளறணும். ஆனால் அடி பிடிச்சிட்டு இது கொஞ்சம் என்னடா பொருள் அப்படியே.
கூட அதனால கொஞ்சம் வெளியே எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதனால பரவாயில்ல, அதனால பரவாயில்ல.
உங்களுடைய கூற்று.
இது கரண்டி சரியில்லை,
இந்தாங்கண்ணே.
கொஞ்ச நேரம் கிண்டிட்டு போடுவோம். இல்லை இல்லை இப்போ வேணாம்.
நெக்ஸ்ட்டு உப்புத்தூள். உப்புத்தூள் எவ்வளவு?
தேவையான அளவு. இத பதிவு செய்யலாம், ஆனா இத பதிவு செஞ்சா ரொம்ப
ஆல்மோஸ்ட் ஒரு காவாசி கட்டத்துக்கு வந்துட்டேன். வேணா
வீடியோ வருது, வீடியோ வருது.
வீடியோ வருது என்ன கதைக்காம விடக்கூடாது.
ஹாய் hi Hi.
Bro hi hi.
பார்த்தீங்கன்னா இப்போதான் சிக்கனை வேக வச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பிரியாணி தேவையான அரிசியை போட்டு
புகை மண்டலமாக தான் இருக்கு.
அரிசியை போட்டு சோறாக்கி இப்ப என்ன செய்ய போறீங்க?
சோறு ஆக்கிடலாம்.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இப்போ இருந்து ஒரு நல்ல பொடியன், பட் இருந்தாலும் பிரியாணி செய்யறவங்க ஊரே இங்க செய்யறோம்.
நல்ல பொடியன் கீழே போடுங்க படியன்.
எங்க ஊர் பிரியாணி மாஸ்டர் நிரோசன்.
நிரோசன் என்னது இளம் வெள்ளாட்டு கறியா?
அவர் தான்
இல்ல இல்ல, இது துடிப்பான கோழிக்கறி.
தீபன், நீங்க காசு தரீங்களா?
யூடியூப்ல வேலை கொண்டு அது
யூடியூப்ல நோண்டி.
யூடியூப்ல லைவ் கொடுக்குறான்டா.
தீபன்
தள்ளி விடா திடீர்னு பேரை சொல்லிட்டாங்க.
வாங்க ஒரு துடி பொடியா.
இல்ல இல்ல
காசு கொடுக்காம வந்து சாப்பிடுறதுக்காக வந்து உட்காந்துருக்கோம்.
இந்த வர பாத்தீங்கன்னா காசு கொடுக்கல, ஆனா பிளேட்டை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டாரு.
அந்த ரெண்டு பேரையும் நல்லா நோட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் காசு கொடுக்கல.
இவர் தான் எங்க டீம், இவர் தான் எங்க டீம்ல இன்சார்ஜ்.
ஒரு பேர் வந்து தீபன்.
பிரியாணி ஆகுறதுல மெயினா இந்த சைடு இவர் தான்.
இவர் தான் ரூபன், எங்க கிரிக்கெட் கோச் கேப்டன். ஆனா தின்னு தின்னு உடம்ப மட்டும் தான் வளர்த்து வச்சிருக்கான்.
எல்லாம் எங்க
எரும மாடு.
மிஸ்டர் மணி.
சாப்பிடறதுனாலும் போவாரு, ஆனா காசு மட்டும். என்னன்னு சொன்னா பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் போடுவாங்க.
ஆ
இங்க ஆக்கள் கூடனால பாஸ்மதி ரைஸ் வந்து சரியான விலை. அதனால நாங்க கீரி சம்பாவில ட்ரை பண்றோம். பாப்போம் அப்படி வரும்னு.
இப்போ வந்து இது எனக்கு கழுவ தெரியாது, நம்ம ஊர்ல உள்ள ஒரு அத்தை கழுவுவாங்க.
ஆமாம்மா, அரிசியை கழுவுங்க. அடுத்து சக்சஸ்.
இப்போ நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இல்லை
தண்ணீரை விவேக்கத்தை அக்கா தான் ஊத்துறாங்க.
அரிசி வந்து 5 கிலோ. அது நீங்கள் சமைக்கிற இதை பொறுத்து உங்களுக்கு.
அடுத்து இன்னும் ஒரு கிலோ இருக்கு, இன்னும் ஒரு கிலோ இருக்கு.
அதனால யூடியூப்ல பாத்துருங்க வீடியோ. அதெல்லாம் நீ பேசாம இரு.
ஆக்கள் கூடனால 5 கிலோ அரிசி வந்து பத்தாது.
என்னத்தான் பிரியாணிக்கு வந்து பாசிமதி ரைஸ் போட்டாலும் நம்ம கீரி சம்பா சுவையே வேறையா இருக்கும்.
அதை ஓடி பண்ணி போட்டோ அடிக்கிறான்.
இப்போ இது என்னன்னா
பிடிங்க செய்யுங்க.
பிரியாணி
இந்த
பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு அந்த தண்ணியை வந்து நாங்க மாட்டுக்கு வைக்கிறதுக்காக மாட்டுக்கு சாப்பாடு வைக்கிற பக்கத்துல ஊத்திக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் வந்து இந்த தண்ணியை வந்து சேவ் பண்ணுறோம். இதை வந்து மாட்டுக்கு வைக்க போகிறோம்.
வீடியோ எடுங்க.
அடுத்து வந்து எங்கள் அம்மம்மா தான் இந்த பிரியாணிக்குரிய எல்லா டிப்ஸும் சொல்லி தந்தவா.
நான் எப்படி சமைப்பேன்னு கேளுங்க.
அக்கா நான் சமையல் எப்படி இருக்கா சொல்லுங்க.
சமையல் சுவரு.
நான் எப்படி சமைப்பேன்னு கேக்குறாங்க.
அக்கா எப்படி சமைப்பான்னு சொல்லுங்க ஒருக்கா.
அக்காவா நல்லா சமைக்குதா?
ஓ இப்போ அவள் தான் வந்து இப்போ பிரியாணி செய்ய போகிறா. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கண்ட. சாப்பிட்டு நீங்கள் தான் கடைசியாக சொல்லணும் பிரியாணி எப்படி இருக்கண்டு.
ஆ சரி சரி சரி, நான் சொல்கிறேன்.
அடுத்து வந்து கடைசியாக வந்து பிரியாணிலாம் செஞ்சு முடிஞ்சோடனே எங்கள் அம்மம்மா தான் சொல்லுவா எப்படி இருக்குன்னு சொல்லி பிரியாணி. அம்மம்மா இன்றைக்கு தான்.
யார் யார் ஹாஸ்பிட்டல் போறான்னு தெரியல.
இல்லை உனக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு பிரியாணியில சாப்பிட்டு பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கடவுள் விட்ட வழி. வாங்க எல்லாரும் சேர்ந்து அனுபவிப்போம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பிக்கை இருக்கு பிரியாணி நல்லா வருமானு சொல்லி.
நல்லா ஒரு நம்பிக்கை தான் இருக்கு, வருமான்னு தெரியல.
ப்ரோ உங்களோட ஒப்பீனியன்?
இவர் வந்து பிரியாணி ஸ்பெஷல். எங்க பிரியாணி பாயின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. இவர் வந்து பாய்க்கெல்லாம் பாய்.
ஆமாம்மா, 6 கிலோல எத்தனை பேர் சாப்பிடலாம்?
35 பேரும்.
அவங்களுக்கு விளங்காது பிரியாணி ஸ்மெல். நாங்கள் பக்கத்தில் நாங்கள் இருக்கனா எங்களுக்கு பிரியாணி ஸ்மெல் வரும். நல்லா பிரியாணி ஸ்மெல் வருது.
இந்த மாதிரிலாம் போய் சொன்னீங்கன்னா யாரும் கண்டு
ஃபுல்லாக புகையாக தான் இருக்கு. என்ன ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசி இதுக்கு வந்துட்டு பிரியாணிக்கு இப்போ தேவையான எல்லாம் செஞ்சிட்டோம்.
என்னதாங்கண்ணே
அடுத்து வந்து நீங்கள் சமைச்சு முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி
நொம்பரே எங்கிட்ட இருக்கு நொம்பர்.
உப்பு பாக்கலாம்.
பார்க்குறது நல்லா.
சோறோட ஊற வைத்த அரிசி.
அடுத்து வந்து ஊற வச்சு அரிசி போடுறோம். கடைசியாக இதுதானே.
அரிசி இதுல போட்டா தான் அரிசி வேகும். தூக்கி இதுல போட்டுரு, சேர்ந்து வரட்டும்.
பிடிக்குது தானே?
அரிசி இதுல போட்டதான் பிரியாணியும்.
தனித்தனியா போடுறது வந்து சோறு
தனித்தனியா போனால் அது ரைஸ் அண்ட் கறி.
இந்த தெளிவுக்கு நான் இவ்வளவு நாள் நினைச்சிருக்கேன் இந்த சோறையும் கறியும் வேதனையா ஆக்குவாங்க. இப்பதான் தெரியுது எல்லாம் ஒண்ணு ஆக்குறாங்க.
உண்மைதான். எல்லாம் ஒண்ணு கூட்டா வெந்து வரும் பசங்க.
தோசை நடுவுல அடுப்பு எரிக்க கூடாது, அனல் பிடிக்குது.
அதான்
தண்ணி ஊத்தினா சரியா?
இதே தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊத்திட்டு அடுப்பு லைட்டா எரிய விட்டா சரி.
முதல்ல இருந்து தெரியுமே. அப்புறம் அப்புறம் கோல் பண்ணி பேசுவான்.
மழைப்பா எனக்கு
ஐயோ அந்த கல்யாணத்துல சரியான சேட்டை பண்ணுவான். சை
அப்படியே வறுத்து போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் கொஞ்சம் லைட்டாக புகையை போட்டாங்க. இந்த புகை இல்லாமல் போனதுக்கப்புறம் அந்த அரிசி கழுவுனா தண்ணியை அதுக்கே ஊற்ற போகிறோம்.
தம்பி இங்க கருவேப்பிலை
இந்த பிடிங்க
அடுத்த கடைசியா வந்து கருவேப்பிலை கண்ணுக்கு போக போட்டுது.
கிண்டு கிண்டு.
சின்ன இதுன்னு தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஊத போகிறோம்.
வில்லேஜ் குக்கிங் சேனல்ல அந்த அண்ணா காய்க்கிற மாதிரியே இருக்கு இவரை பார்த்து.
அந்த வசீகர பாட்டு அடிப்போம். இந்த வாரேன்.
வாங்க, டோல் எடுத்துகிட்டே வாங்க.
உப்பு சரியா இருக்கு தானே?
உப்பு சரியா இருக்குங்க. எனக்கு லைட்டா லைட்டா கரைச்சிச்சு சோறுக்கு சாரும். போதும் போதும், போடாங்க, உப்பு போடாங்க.
என்னது?
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே பிரியாணி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் டைம் நாங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொடிய மாதிரிலாம் சேர்ந்து ஒரு மியூசிக்கல் ஷோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க எல்லாம் பார்க்கலாம்.
அடுத்து வந்து சின்ன ஃபன் நடக்க போகுது. இல்லை
நீங்கள் பண்ணி பாருங்க.
நிலாந்த ப்ரோ, நீங்க தான் பாட்டு படிப்பீங்களா?
என்ன குரலை கேட்டா ஓடிடுவான் யூடியூபர்.
அண்ணே பட்டத்தூள் மட்டும் வாங்க அண்ணே. அண்ணே
நாங்கள் இறங்கிட்டோம் பொடிய மாதிரி.
வசீகரா என் நெஞ்சி நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் நான் நேசிப்பதும் வாசிப்பதும் உந்தயவால் தானே.
பட்டத்தூள் ஹாய் மசாலா சாமான் போடுறோம்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம் எங்கேயும் போகாமல்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே.
அப்படியே கொஞ்சம் ஏத்தி இறக்கணும். தினம் ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும், தலையெழுத்து என்ன மொழியடா.
லெசி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனா இவருக்கு வந்து இப்படி இப்படி செஞ்சா கோவம் வரும். டாய்
கண்ணு தெரிய மாட்டேங்குது.
லஞ்சிட்டு என்னதுக்கு விரிக்கிறீங்க?
அப்புறம் சொல்றேன்.
கண்ணுக்கு புகை போட்டு தான் அதில் அக்கா கதைக்கல.
பஞ்சு போல் புதையலை தேடினாய், புதையலை புடவையால் மூடி.
ஆனா பிரியாணி ஓரளவுக்கு வந்துட்டுது.
இதில் வந்து ஆக்களை பாருங்க போல அவர் வந்துட்டு வந்து சின்ன படியன் டிலான்
வந்த பின்னே அது தலை மரம்
அரிசியெல்லாம் நாங்கள் அதை போட்டு இப்போ நெருப்பெல்லாம் மூட்டி இப்போ பிரியாணி வந்து இப்போ ரெடியாகி நிற்குது. நாங்கள் வந்து இப்போ கேஸில் தான் செய்யிருந்தாங்க, கேஸில் செய்யலை. கேஸில் செஞ்சிருந்தா சரி வந்துடாதுன்னு சொல்லி நாங்கள் நெருப்பில் தான் செஞ்சுருக்கோம். மழை வந்தது, அந்த பிரச்சனையால் நாங்கள் இப்போ வேலைக்கு செஞ்சோன்னு நிற்கிறோம். அப்படி அங்கெல்லாம் அண்ணாக்கெல்லாம் பாட்டு படிச்சோம் நிற்கிறோம்.
3 2 லஞ்ச் தான் இதுக்கு தேவையே.
பிரியாணி ஸ்டார்ட் பண்ணி முதல் டேஸ்ட் பார்க்க போறாங்க கர்ணிகாக்கா. இந்த பாருங்க
ரிஷி இருக்காங்க.
விதமுலையில அங்க கேளுங்க.
எப்படி இருக்கு?
தமிழ் ரிஷி
வேற லெவல், வேற லெவல். என்னோட பிரியாணி நானே குறை சொல்லக்கூடாது, நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டா வேகணும்.
வேற யார்ட்டா கொடுத்தா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
நெக்ஸ்ட் நீங்கள் தான் சாப்பிட்டு பார்க்கணும்.
நெருப்பெல்லாம் தூக்கி சட்டிக்கு மேல வச்சு விட்டுறா சரி தானே, அது சூட்டுக்கு இதாகும்.
எனக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். அது வந்து இப்போ இங்கே வந்து ஃப்ரெண்ட் படியனோட வந்து பிரியாணி செய்கிறது. ஆனால் நான் வந்து பார்க்குற மட்டும்தான், அதில் வந்து எனக்கு செய்கிறதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ காட்டியிருப்பேன் என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி. சில விஷயங்கள் சிலது கட்டாகி வந்திருக்காது, அதை நீங்கள் தவறுதலாக வந்து இது அதெல்லாம் கட் பண்ணி விடுங்க. மற்ற என்னென்னா இப்போ என்னடிலாம் பக்கத்தில் நீங்கள் இந்த பிரியாணி செய்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கும் இது பெஸ்ட் டைம் தான்.
சாப்பிடத்தான் விருப்பம் இருக்கு, அதுதான் ஒண்ணு மெயின்.
இவன் வந்து எப்படா பிரியாணி வந்து வந்துரும் கை கண்டு சொல்லி ஆள் வெயிட்டிங்ல நிற்கிறான் சாப்பிட்றதுக்கு.
அதுல வந்து லெக் பீஸ் வந்து இவருக்கு தான் வேணுமா, அதுதான் பிரச்சனையா இருக்கு. அதுதான்
இருடா பேச விடுங்கடா என்னையும். இதுதான் எனக்கும் பெஸ்ட் டைம்.
சொல்லு.
அது இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சமைக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த முறை, அதனால நல்லா இருக்கு.
பொய் அடிக்காரா.
அடுத்த வந்து நிறைய அண்ணா எல்லாம் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு நான் ஒரு ஒரு ஆளாக நான் காட்டுறேன்.
அதுவும் பாட்டு அடிச்சு வயல் அடிச்சு மணி.
அண்ணா ஆக்கள் எல்லாம் அங்கால வந்து பாட்டெல்லாம் படிச்சு நிற்கிறோம். உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க அப்படின்ட்டு. விவேக்கு
இதுதான் மலையக மக்கள் வாழ்க்கை.
எல்லாம் சக்சஸா முடியும் சாப்பாடு எல்லாம்.
என்ன இத ஓட்டல நிக்கிற என்ன அப்படிங்கிற வேட
ஓ எல்லாம் சக்சஸா முடியும்.
ரைட் இறுதியால் பிரியாணி வந்து சரியாயிட்டு
அடி பிடிக்க போகுது, இறக்கணும்.
பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். விவேக் வெயிட் பண்ணி நிற்கிறார் சாப்பிட்றதுக்கு. நானும் வெயிட் பண்ணி இருந்தேன். டிலான் போகிறோம் வரேன். டிலான்
இதான் மெச் பாத்துருக்காரு.
பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு உங்களோட கருத்து.
ஐயோ ஐபிஎல் வேற போகுது, வாங்க வாங்க.
அவனு வந்து அங்கால ஐபிஎல் போகுது, ஐபிஎல் பார்த்து நிற்கிறான்.
ஓ my God, வா வா, ரெடி ஆயிட்டா?
சரிவா,
அங்க என்ன சின்ன மணி தட்டோ நிக்கிறாங்க.
அடுத்து இங்க பாருங்க லைன் அணிக்கணும் அப்படின்னு.
எல்லாம் வேலை வச்சுக்கிறாங்க.
அது பத்தாதுடா.
சரி பத்தாட்டி வாங்கி சாப்பிடணும். நில்லுங்கடா.
1
ஓப்பன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்க ஓப்பன் பண்றோம், எல்லாருக்கும் கொடுக்குறோம், எப்படி இருக்குன்னு கேட்கணும். ஓகே
1 2 3 ஓபன்.
1 2 3 open.
சக்சஸ்.
டேஸ்ட் பண்ண யாருக்காவது
அம்மம்மா அம்மம்மா அம்மம்மாட்ட தான் கொடுக்கணும்.
டேஸ்ட் பண்ணிருங்க அண்ணே. டேஸ்ட் பண்ண.
அம்மம்மா.
ஆரியவாணி கொடுத்தாரு.
இப்பதான் தம் உடைக்க போறேன்னு சொல்லுங்க.
அம்மா வந்துட்டாங்க.
தம் உடைக்க போறேன்.
உங்களுக்கு நான் வீடியோ முன்னு சொல்லியிருப்பேன். அம்மம்மா வச்சு தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அம்மம்மா தான் வந்து கமெண்ட் பண்ண போறோம். அப்படி என்ன பாருங்க.
ஃபேமஸான புது மாப்பிள்ளை கிடைக்கும். புது மாப்பிள்ளை கிடைக்கும். எப்படி மாப்பிள்ளை கிடைக்குது மட்டும் பாருங்க. புது மாப்பிள்ளை கிடைக்கும். இந்த பிரியாணி டேஸ்ட் பண்ணி புது மாப்பிள்ளை கிடைக்கும். முத முத நம்ம தான் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க. பாப்போம். நான் கூட அங்க
ஆ.
அம்மாடி.
கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
அம்மம்மா சாப்பிடுவாது எப்படி இருக்கான்னு சொல்ல போறீங்க என்னங்க?
சாப்பிட்டு பாருங்க. நல்லா
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு பிரியாணி? எப்படி இருக்கு?
பிரியாணி நல்ல சுவை இருக்கு.
ஐயோ.
சரி, நான் முட்டை நிறைய பேர்ல இருக்கிறனால முட்டை வந்து நம்ம வைக்கல.
உங்க அம்மா என்ன வாட்டணுமா?
தம்பி ஏன் மறையறீங்க அதுக்கு?
டீச்சர் வீட்டுல இந்தா.
டீச்சர் கொடுத்தாரு.
இந்தா.
பிரியாணிக்கு சில்லி சம்பல்.
சரியான காரம் அது.
இன்னைக்கு இதே எங்க விவேக் வந்து தனியாக சாப்பிட்டு காட்ட போறாரு வேற. ஆனா பிரியாணி எப்படி இருக்கு?
பிரியாணி நல்லா இருக்கு.
அக்கா உங்களுக்கு?
நல்ல சுகரா இருக்கு.
ஆமாம்மா, உங்களுக்கு நான் அப்போ எங்கன்னா திரும்ப நீங்க சொல்லணும் எப்படி இருக்கு?
நல்ல சுகரா இருக்கு.
சாப்பிடலையானா?
சமையல் செஞ்ச கைக்கு தங்க காப்பு போடலாம்.
எங்கேயாவது காப்பு கிடந்தவங்க புரிஞ்சுக்கோங்க.
எப்படி இருக்கு?
வாசனை சும்மா
அடுத்து என்ன டிலான்? அப்படி பிரியாணி சாப்பிட போறோம். இருக்கவா?
எல்லாம் தான்.
இதுதான் நமக்கு எல்லாத்துக்கும்.
சமியா மறுபக்கம் சேர்த்து வா.
ஓகே டிலான் இரண்டாகுல.
இருங்க.
உட்கார எல்லாரும் கீழே வந்து.
அப்படி எல்லாத்தையும் கொமெண்ட் எப்படி இருக்குது?
சூப்பர்,
வேற லெவலா இருக்கு. வேற
இன்னைக்கு ஒரு புடி
பிரியாணி வந்து நல்லா இருக்கு. ஆனால் சாப்பிட முன்னே அந்த வாசம் உண்மையாக நல்லா இருந்தது. அது ஃபஸ்ட் டைம் இப்படி நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்றது.
தண்ணியெல்லாம் இல்லை,
பேசணும்னா கொஞ்சம்
அதுதான் சொன்னேன் முதல்ல.
தம்பி தண்ணி இருக்கு மது பெண்ணுக்கு
எந்திரிக்கிறீங்க
உட்கார
முடிஞ்சது. அந்த சில்லி பேஸ்ட் தானே, சில்லி பேஸ்ட் சாப்பிட்டு உடைக்குது.
கோழி தராத.
ஐயோ விவேக் எப்படி இருக்கு?
கொஞ்சம்
ப்ரோ உங்களுக்கு
அற்புதமான சமையல்.
ஏழல மூச்சிருக்க கூட வேற ரகம்.
ப்ரோ ஆனா நீங்க அடுத்து
சாப்பாடு சட்டப்படி இருக்கு, கொஞ்சம் சில்லி பீஸ் தான் உரப்பு. ஆனாலும் பிரியாணி செம்ம சூப்பரா வந்துருக்கு.
அடுத்து என்ன விவேக் நான் நீங்க கதைக்க
நல்லா இருக்கு.
தரமான சம்பவம்.
சட்டப்படி சில்லி பீஸ் கொஞ்சம் உரப்பு தான், ஆனா நல்லா இருக்கு.
சில்லி பீஸ் கொஞ்சம் உரப்பு தான்,
பருப்பு கொஞ்சம் ஊத்தி சாப்பிட நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இன்னும் மிச்சம் இருக்கு, அதே முடிச்சிக்கிறோம்.
பாத்தீங்கன்னா நாங்க வந்து பிரியாணியோட கடைசி பங்கு போய்கிட்டு இருக்கோம். அடி சோற போய்கிட்டு இருக்கோம். வேற லெவலா டேஸ்டா இருக்கு. வேணா நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க.
கொஞ்சம் வெளிச்சத்தை செஞ்சு பாருங்க.
ஏன்னா என்னென்ன போறோம்னு தெரியாம போயிடும்.
நாங்க வந்து இந்த பிரியாணியை வந்து புதுவிதமா ட்ரை பண்ணியிருக்கோம். அதோட ரெசிபி பின்னுக்கு சொல்லியிருக்கோம். அதை நீங்க பார்த்து ஃபாலோ பண்ணி புதுவிதமா ட்ரை பண்ணி பாருங்க.
இவ்வளவு சாப்பிடுற கைக்கிறாங்க சொல்லுவாங்க.
சிவப்பு கலர் அமுக்குங்க.
எல்லாம் ஒரே மாதிரி
எல்லாம் சொல்றாங்க பிரியாணி நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டா மூச்சு முட்டை அடைவோம் அப்படிங்கிறாங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். வந்து பாருங்க பாப்பா பிரியாணி. எப்ப
பிரியாணியே காலியா.
நம்ம பிரியாணி இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு
பைத்தியமாவே ஆயிட்டீங்க.